இதால் ஜீரகம், இது எள், அப்புறம் வந்து சோம்புலாம் போட்டு இது ஸ்டஃப் இது பிசைஞ்சு மாவை சின்ன சின்ன பூரிகளாக இந்த ஏழு இது பூரியாக த கட் பண்ணி அது இப்போ வந்து ஒரு சின்ன சின்ன பூரியாக இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் வறுத்து காட்டுறேன் பாருங்கள். கிரிப்ஸியாக இருக்கும். குழந்தைங்களும் இது விரும்பி சாப்பிடுவாங்க. எஸ், இல்லை இதையும் சிம்லேயே வறுத்து எடுக்கணும். அப்போ தான் நல்லா உள்ளுக்கும் மொறு மொறுன்னு இருக்கும், வெளியிலையும் மொறு மொறுன்னு இருக்கும். நிதானமான எண்ணெயில் சூட்டில் இது வறுத்தா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிஸ்கட் மாதிரியே இருக்கும். ஏழு பூரிகளை ஒன்றா சேர்த்து மடக்கி இது நம்ம கையில் ப்ரெஸ் பண்ணி பூரிகளை பூரிகளை எல்லாம் வறுத்துட்டு நம்ம எடுத்தால் நல்ல சூப்பரான அடுக்கு பூரி ரெடி. இந்த அடுக்கு பூரிகளை வந்து தக்காளி சா சட்னியோடு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.